மோகனூர் அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் ஏழாவது கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்திலே எனக்கு இந்த வேளையில் பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த நிர்வாகத்தாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஒரு விஷயம் என்ன அப்படின்னோம்னா, ஜாதகத்தில் எத்தனையோ ஜோதிட விதிகள் இருக்குது, எத்தனையோ ஜோதிட நுணுக்கங்கள் இருக்குது. இதை முழுமையாக அறிஞ்சு தெரிஞ்சவங்க யாருமே இருக்க முடியாது. நான் தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஜோதிட்டா அது தகுதிதான் தகுதி வாய்ந்த ஜோதிடாக இருக்க முடியாது. கடல் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கடல். கட்டது கைமண் அளவு, கல்லாதது உலகளவும் அப்படின்னு ஐஓபியார் சொல்லியிருக்காங்க. அவங்க அப்போவே அனுபவித்து அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்போ நம்ம கட்டதெல்லாம் கைமண் அளவு தான், அது கூட கம்மி தான் போடாமல். அதே மாதிரி ஜோதிட விதியை பார்த்தோம்னா எத்தனையோ விதியை பார்த்துக்கிட்டு எத்தனையோ விதியை பார்த்து சொல்கிறோம். ஆனால் அதை பார்த்து சொல்லும் போது அந்த விதி விலக்கு நமக்கு ஒரு இடையூறாக இருக்குது. இப்போ நம்ம அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த அளவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திருமண பொருத்தத்தில் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கிட்டு இப்போ கான்செப்டை நான் பதிவு பண்ணுறதுக்கு வந்திருக்கிறேன். பதிவு பண்ணுவதற்கு முன்னாடி என்னுடைய குலதெய்வத்தை வணங்கி, என் தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கி, எனக்கு முன்னாலே அமர்ந்திருக்கின்ற ஜோதிட குருமார்களை வணங்கியும், ஜோதிட ஆசான் சூரியன் சுந்தரராஜன் அவர்களை வணங்கியும், கரூர் வளருவோம் வாருங்கள் நிறுவனத்தினுடைய தலைவர் ஆணிலை பாலகிருஷ்ணன் அவர்களை வணங்கியும் எனது பதிவுரையை இப்பொழுது தொடங்க இருக்கிறேன். இப்போது திருமண பொருத்தத்தில் எத்தனையோ விஷயத்தை பார்க்குறோம். எந்த விஷயத்தை நம்ம பார்க்கறது, எந்த விஷயத்தை விடுறது? இப்போது இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, ஒரு விஷயம் நமக்கு அது சாதகமாக இல்லை பாதகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ அந்த காலத்தில் ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் திருமணம் அப்படிங்கும்போது உறவுலேயே திருமணம் நடந்தது. அப்போது இந்த ஜாதகம் பார்க்கறது அந்த அளவுக்கு ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இருக்காது. உறவில் திருமணம் நடக்கும்போது மாமா மச்சன வீட்டில், அக்கா தங்கச்சி வீட்டில் இது மாதிரி திருமணம் பண்ணிக்குவாங்க. அது வாழ்ந்தாங்க, வம்ச விருத்தி பண்ணாங்க, நல்லாவே இருந்தாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து ஜாதகம் அவ்வளோவா தெளிவாக எல்லாத்துக்கும் யாருக்கும் புரியல.
அதுக்கப்புறம் ஒரு இடைப்பட்ட காலத்தில் வந்த உடனே ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஜாதகத்தை பார்த்தாங்க. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்படி பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, நட்சத்திரம் பொருத்தம், ஆணுக்கு உண்டான நட்சத்திரம் பெண்ணுக்கு உண்டான நட்சத்திரம் பொறுத்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பத்து பொருத்தங்கள் நல்லா இருக்குதா, தின பொருத்தம் நல்லா இருக்குதா, கணப்பொருத்தம் நல்லா இருக்குதா, சிறிது இருக்கும், வம்சியம் வசிய பொருத்தம், இந்த மாதிரி ஒரு பத்து பொருத்தங்களை பார்த்துட்டு அதில் ஒரு அஞ்சு பொருத்தம் நல்லா இருந்ததுன்னா ஒரு அஞ்சு பத்துக்கு அஞ்சு ஆறு அப்படி இருந்தாங்கன்னா திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற கருத்துக்கு வந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி திருமணம் பண்ணும்போது கூட கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்த காலம் இப்போ ஒரு முப்பது நாற்பது இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வெறும் நட்சத்திரத்தை பார்த்தா பத்தாது, கட்டத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. வெறும் நட்சத்திரத்தை பார்த்து திருமணம் பண்ணவங்க ஏதோ ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க. அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவு ஒரு தாம்பத்தியம் சரியாக இருக்காது. அந்த மாதிரி நிலை வர வர சூழ்நிலை இருக்கும்போது ஜாதக கட்டத்தையும் பார்த்துடலாம், கிரக அமைப்பு ரெண்டு பேர்த்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு பார்க்குறதுக்கு வந்துட்டாங்க. சரி, கட்டத்தை பொருத்தம் பார்த்துட்டாங்க, ராசி பொருத்தம் பார்த்தாச்சு, நட்சத்திர பொருத்தம் பார்த்தாச்சு. சரி, இதெல்லாம் கரெக்டாக இருந்தும் ஏன் திருமண வாழ்க்கை சோபிக்க மாட்டேங்குது? எல்லாம் தானே பார்க்குறோம், நட்சத்திரத்தில் பத்து கஞ்சு பார்க்குறோம், கட்ட பொருத்தத்தில் பார்க்குறோம், ஏன் டைவர்ஸ் வருது, பிரிவு வருது, கருத்து வேறுபாடு வருது? அப்போது ஜோதிட விதி எங்கே போச்சு? ஜோதிட சூட்சும விதிகள் எங்கே போச்சு? ஜோதிட விதி விலக்குகள் எங்கே போச்சு? அதை நமக்கு தெரியணுமில்ல. இப்போ இப்படி இருந்தால் அது எப்படி தான் என்ன தான் கண்டுபிடிக்கிறது? அதுக்கு என்ன வழிமுறை, எந்த வழிமுறையை பார்த்து எதை சொல்கிறது அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு தெளிவு தெரியணும். அதுக்கு ஜோதிட விதிகள், சூட்சமான விதிகள், சில விதிகள் சொல்லியிருக்காங்க, அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போது அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தசா சந்தி அப்படின்னா என்ன, பாவசாமியம் தோஷ சாமியம்னா என்ன, கிரக பொருத்தம்னா என்னன்னு பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டோம், கட்ட பொருத்தம் பார்த்துட்டோம். ரெண்டு பேர்த்துக்கு கிரக பொருத்தம் இருக்குதான்னு தெரியுமா? அது சரியா இருக்கான்னு பார்க்கணுமில்ல. அது என்ன பாவசாமியம் கிரக பொருத்தம்? கிரக பொருத்தம் எப்படின்னு பார்க்கறது யாருக்கா தெரியுங்களா? ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ பாவசாமியம் எப்படி பார்க்கணும், கிரக பொருத்தம் எப்படி பார்க்கணும், தசா சந்தி எப்படி பார்க்கணுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது தசா சந்தியோ பாவசாமியமோ கிரக பொருத்தமோ ஒரு திருமண வாழ்க்கையை முழுமையாக நிர்வ நிர்வ நிர்மாணிக்காது.
அந்த காலத்தில் தசாசந்தியும் பார்க்கறதில்ல, பாவசாமியும் பார்க்கல, கிரக பொருத்தத்தையும் பார்க்கல, கட்ட பொருத்தம் ராசி பொருத்தம் பற்றி பார்த்துட்டாங்க. இப்போ தசாசந்தியை பிடிச்சிக்கிட்டு பாவசாமியத்தை பிடிச்சிக்கிட்டு கிரக பொருத்தத்தை பார்த்துக்கிட்டு அதையெல்லாம் பார்த்துட்டு சரியில்லைங்கிற போது ஒரு ஆணும் பெண்ணுடைய திருமண பொருத்தத்தை தள்ளி வைக்கக்கூடாது. அதை நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே தவிர அதை ஒரு ஜோதிட விதியாக எடுத்துக்கிட்டு ஒரு பெண் ஜாதகத்தையோ ஒரு ஆண் ஜாதகத்தையோ இணைக்காமல் நம்ம விட்டக்கூடாது. இப்போது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஜோதிட பொருத்தம் திருமண பொருத்தம் பார்க்கணும்னு வந்துட்டாங்கன்னு வைங்க. இப்போது நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்குது, கட்ட பொருத்தம் சுமாராக இருக்கிற மாதிரி தெரியுது, நல்லா தான் இருக்குது. ஆனால் தோஷங்கள் இருக்கிற மாதிரி தெரியுதே, எப்படி என்ன பண்ணலாம்? இந்த தோஷம் கொஞ்சம் அதிகமாக தெரியுது, அந்த தோஷம் அதிகமாக தெரியுது, இதை நாம் முடிவெடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பா பார்த்தோம்னா பாவசாமியை நம்ம போட்டு பார்க்கணும். அது ஒன்று பார்க்கணும், பார்த்துக்கலாம், நமக்குள்ளே பார்த்துக்கிறது தான். முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா அது தெரிஞ்சுக்குங்க எப்படி பார்க்கணும்னு. அப்புறம் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கிற திசையை பார்த்து முதல்ல எடுத்த உடனே திசை நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அது சந்தியில் வருதான்னு பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ நடக்கிற திசை காலப்பகை திசையாக வரக்கூடாது, வேதக திசையாக வரக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு சுக்கிர திசை வந்து ஒரு ஆணுக்கு சூரிய திசை வரக்கூடாது. அந்த சூரிய ரெண்டுமே அந்த திசை ரெண்டு பகை திசையாக வரக்கூடாது. அந்த ரெண்டு திசையும் காலப்பகை திசை வரக்கூடாது, வேதக திசையாக வரக்கூடாது. முதல்ல அதை பார்க்கணும். அதை பார்த்து முடிவு பண்ணிக்கணும். முதல்ல ரெண்டு பேர்த்துக்கும் திசை நட்பு கிரக திசையாக இருக்கா, இல்லை ஒன்று அஞ்சு ஒன்பது கூடிய திசையாக இருக்குதா அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கு முதல்ல அதை முடிவு பண்ணணும். நட்சத்திரத்தை பார்த்துக்குங்க, கட்ட பொருத்தத்தை பார்த்துக்குங்க, இது ரெண்டு கொடுக்கலாமா ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டதுக்கப்புறம் இதை பார்க்க ஆரம்பிங்க. இப்போது இந்த இறக்கு சரி, ஒரு வேளை அபிகளுக்கும் பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஒரு திசை வந்து நல்லபடியான திசை இருக்குது, ஒரு அஞ்சு ஒன்பது திசை பகல் திசை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் திசையை விட புத்தி வலியது, புத்தியை விட அந்தரம் வலியது. அதை முதல்ல நினச்சிக்கணும். திசையினுடைய காலம் வருட கணக்கில் போகும், புத்தியினுடைய காலம் ஒரு வருடம் இரண்டு வருட காலம் இருக்கும். ஆனால் அந்தரத்தினுடைய காலம் மூணு மாதமாக இருக்கும், மூணு மாதம் ரெண்டு மாதம் அப்படி இருக்கும்.
ஒரு திசையை முடிவு பண்ணும்போது ஒரு புத்தியோ அந்தரத்தையோ முடிவு பண்ணணும். அந்தரம் அப்படிங்கிறது இப்போ என்ன நடக்கணும் அப்படிங்கிறத தெரியும். புத்திங்கிறது ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். திசையை மெயினாக வச்சுக்கிட்டு இப்போ பெண்ணுக்கும் ஆணுக்கும் என்ன புத்தி நடக்குது, அது நான் சொன்ன அமைப்பில் வருதா. அதே மாதிரி அந்தரம் இப்போ குறிப்பிட்ட திருமணத்தில் பார்க்கும்போது அந்த அந்தரம் கரெக்டாக வருதா ரெண்டு பேர்த்துக்கும் அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணிக்கிங்க. அப்புறம் அப்புறம் இன்னொரு விஷயம், தசா சந்தி வரக்கூடாது. தசா சந்தி அப்படின்னா இப்போ ஒரு ஆணுக்கு ஒரு கிரக திசை முடிஞ்சு அடுத்த திசை முடியும்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சுக்கிர திசை முடிஞ்சு கேது திசை எண்டில் வரும் ஒரு ஆணுக்கு. அதே மாதிரி பெண்ணுக்கு கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை எண்டுக்கு வருதுன்னு, சூரிய திசை எண்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர திசை எண்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த எண்டுக்கு வர்ற ஒரு திசையை இருந்ததுன்னா அது தசா சந்தின்னு அர்த்தம். அந்த ரெண்டு பேர்த்துக்கும் அந்த திசை கண்டிப்பாக அந்த திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணவே கூடாது. அந்த திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா கணவன் மனைவி உறவு நீடிக்காது நீடிக்காது. அதே மாதிரி அந்த ஒரு திசை முடிஞ்சு இன்னொரு திசை ஆரம்பிக்குது ஆணுக்கு பெண்ணுக்குன்னா குறைஞ்சது ஒரு வருட காலம் இருக்கணும். அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஒரு வருட காலத்துக்குள்ளே அந்த திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணால் ஓரளவு சிறப்பாக முடியும். அதுக்கு மேலே ரெண்டு மூணு வருடங்கள் இருந்ததுன்னா அது இன்னும் சிறப்பு. இந்த விஷயத்தையும் நாம் முதல்ல தசாவை பார்த்துக்கணும். சந்தியில் வருதா, அது பகை திசையாக ரெண்டு பக்கம் வருதா, அந்த திசை ஒரு ஒரே முட்டா ஒரே தடவையில் சீக்கிரம் அந்த திசை மாறி அடுத்த திசை வருதா, இந்த மூணு கான்செப்டை முதல்ல பார்த்துக்கணும். திசை அது சந்தி, இதை நாம் சொல்லிட்டோம். இதில் இருந்து யாருக்கும் ஒரு சந்தேகம் இல்லையே. தசையை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படிங்கிறத நான் விவரம் சொல்லிட்டேன், ரைட்டா? அதுக்கு அதுக்கப்புறம் பாவசாமியம் தோவசாமியம் தோசை சாமியம். அது என்ன பாவசாமியம் தோசாமியம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கிறது நினச்சிக்குவீங்க. இப்போ யாரும் அதை பார்க்கறதும் இல்லை, எல்லா ஜோதிடர்களுக்கும் அது தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. டக்குன்னு இப்போ கம்ப்யூட்டர் காலமாக வந்துருச்சு, ஒரு சாஃப்ட்வேரை போடுறாங்க, அதில் இவ்வளோ வந்துருச்சு, பத்துக்கு அஞ்சு இருக்குது, பத்துக்கு எட்டு இருக்குது அப்படின்னு அது பாவசாமி தோசை சாமியை காமிக்குது. அதை பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு ஒரு ரெண்டு சாதகத்தை இணைக்கும் போது அந்த கிரகங்கள் தோசை கிரகங்கள் அதிகமாக வரும்போது நமக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கும். அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னா பாவசாமியத்தை நம்ம போட்டு பார்த்துடணும். அது எப்படி போட்டு பார்க்கறது? பாவசாமியத்தை பார்க்கணும்னா லக்னத்துக்கு பார்க்கணும், சந்திரனுக்கு பார்க்கணும், சூரியனுக்கு பார்க்கணும். அதே மாதிரி ஆணுக்கும் பார்க்கணும், பெண்ணுக்கும் பார்க்கணும்.
அதாவது ஒரு ஆணு ஜாதகத்தில் லக்கணத்திலேருந்து இப்போ பாவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இந்த அஞ்சு கிரகங்கள் பாவ கிரகங்கள் தெரிஞ்சு போச்சு. இந்த பாவகிரகங்களை வச்சு தான் பாவ சாமியம் தோசாமியம் கண்டுபிடிக்கணும். இப்போது ஆணுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலேருந்து சூரியன் எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி சந்திரன்லேருந்து சூரியன் எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பாருங்க. சுக்கரன்லேருந்து சூரியன் எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி இந்த மூணு அமைப்புலையும் இந்த நாலு கிரகமும் அஞ்சு சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இந்த அஞ்சு கிரகங்களும் எந்த எண்ணிக்கையில் வருதுன்னு பாருங்கள். அதை எண்ணி வச்சு போட்டுக்குங்க. இதில் என்ன பண்ணணும்னா தோஷம் அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டு, நாலு, எட்டு, பன்னெண்டு, இது நம்ம தோஷமாக சொல்கிறோம். இந்த தோஷம் இந்த மூணு அமைப்பில் பார்த்தோம்னா லக்கணத்துக்கு ஒரு பாயிண்ட்டு, ஒரு அளவு தோஷம், சந்திரனுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தோஷம், சுக்கிரனுக்கு கால் பங்கு தோஷம். இந்த கணக்கை போட்டு கூட்டினீங்கன்னா மொத்தம் என்ன வருதுன்னு பார்த்துக்குங்க. இதே மாதிரி பெண் ஜாதகத்தில் போடுங்க. பொன் ஜாதகத்தில் போட்டு அது தோசை சாமியம் பர்சன்டேஜ் எவ்வளோ வருதுன்னு போடுங்க. அதை போட்டு பார்த்து பெண்ணுக்கு தோஷம் அதிகமாக இருந்து ஆணுக்கு தோஷம் அதி கம்மியாக இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தை இணைக்கலாம். அதில் எக்காரணத்தை கொண்டு மாற்றுக்கருத்தே இல்லை. அதே ஜாதகம் ஆணுக்கு தோஷம் அதிகமாக இருந்து பெண்ணுக்கு தோஷம் கம்மியாக இருந்தால் அந்த ஜாதகத்தை இணைக்கவே கூடாது. அது எப்படி இணைச்சிங்கன்னா அது திருமண உறவில் தான் பிரிவில் முடியும், திருமணம் டைவர்ஸில் போகும். இந்த தோஷ சாமியம் ரெண்டு பக்கமும் சமமாக இருந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக இருந்தால் அதை மத்தியமாக வச்சுக்கலாம், அதை சேர்த்தலாம், ஒன்றும் பண்ணாது. இந்த அமைப்பை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதாவது சிக்கல் வரும்போது பெரும்பாலும் தசாவும் தோஷமும் பார்க்கறதில்ல. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு பிரச்சனைனா பார்த்து சொல்லலாம். தோஷத்தின் அளவீடு கண்டுபிடிக்கிறது தான் தோஷ சாமியம். அது ஒரு உதாரணத்துக்கு நான் போட்டு காமிக்கிறேன் பேசி முடிச்சதுக்கப்புறம், அப்போ தானே உங்களுக்கு புரியும். சரி, ஜாதக தசா சந்தி பார்த்தாச்சு, பாவசாமியம் பார்த்தாச்சு, இப்போ கிரக பொருத்தம் பார்க்கணும். இப்போது ராசி பொருத்தம் தெரியும், கட்ட பொருத்தம் தெரியும், அது என்ன சார் கிரக பொருத்தம் அப்படிங்கிறீங்க. இப்போது பத்து பொருத்தம் இருக்கிற மாதிரி ஒம்பது கிரகமும் ஒரு லக்கணமும் சேர்ந்தா பத்து கிரகம் தெரியுதுங்களா? அந்த பத்து கிரகமும் ஆணுக்கு பத்து கிரகமும் பெண்ணுக்கு பத்து கிரகமும் எழுதிக்கிய.
எழுதிக்கிட்டு இதில் என்ன பண்ணுறீங்க, ஆணோக்கு லக்க ஆண் லக்கணம் எந்த ராசியில் விழுதுன்னு எழுதுங்க, பெண்ணுக்கு லக்கணம் எந்த ராசியில் விழுதுன்னு எழுதுங்க. அதே மாதிரி சூரியன் ஆணுக்கு எந்த ராசியில் விழுதுன்னு எழுதுங்க. மேசம்னா மேசம், சிம்மனா சிம்மன் எழுதிங்க. இது ரெண்டு பேர்த்துக்கு எழுதிங்க. லக்கணத்திலிருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் புதன் குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு போட்டுக்கங்க பத்து கிரகம். ஆண் ஜாதகத்தில் லக்கணம் எந்த ராசியில் இருக்குது, மேசம், சிம்மம், கடகம், புதன் எதாவது வந்து வரிசையாக போட்டுங்க, பத்துக்கு பத்து. அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து சூரியனுக்கு மேசம், சிம்மம், கடகம் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு ஒன்றுன்னா பார்க்கும்போது லக்கணத்துக்கு இந்த கிரகம் இந்த கிரகம் ஆறு எட்டாக இருந்தால் அது கிரக பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம், சைபர்னு போட்டுக்குங்க. ஆறு எட்டு இல்லாமல் வந்ததுன்னா அதுக்கு ஒன்று ஒன்று போட்டுக்குங்க. மொத்தத்தில் பத்துக்கு ஆறு மேலே வந்ததுன்னா கிரக பொருத்தம் இருக்குதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இதுதான் கிரக பொருத்தம் பார்க்கறது, கிரக சாமியம் பார்க்கறது, தோசாமியம் பார்க்கறது, தசா சந்தி பார்க்கறது. இப்போது ஒரு ஜாதகத்தை போட்டு பாவசாமியம் எப்படி பார்க்கறது, இப்போது கிரக பொருத்தம் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத வேணுமா? சரி, சரி, ரைட், ஓகே. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு அப்புறம் அது தெரியும். ஆனால் வேறு இப்படி போட்டு பாருங்கள். எல்லா அதை வந்து அந்த ஜாதகத்தை நமக்கு பாபசாமியும் தோசாமியும் நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். அது சா கரெக்டாக இருந்ததுன்னா ஆண் ஜாதகத்துக்கு கம்மியாக இருந்து பெண் ஜாதகம் அதிகமாக தான் சேர்த்துங்க. கிரக பொருத்தத்துக்கு பத்து ஆறு இருந்தால் சேர்த்திக்கிங்க. இதையும் பார்க்க திருமண பொருத்தத்தில் இந்த விதிகளையும் நீங்கள் பார்த்து திருமண பொருத்தம் அமைஞ்சோன்னா அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி எனக்கு இந்த தருணத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்த அகத்திய ஜோதிட நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு தடவை நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை இத்துடன் நிறைவேற்றுகிறேன். அடுத்த ஒரு கருத்தரங்கத்திலே வேறொரு சிறப்பான தலைப்பிலை உங்களை சந்திக்க விரும்புகிறேன். அதுவரையிலும் உங்களை இருந்து விடைபெற்றுக் கொண்டு செல்வது உங்கள் ஜோதிடர் ஆர் வடிவேலு, துணை வட்டாட்சியர் ஓய்வு, மோகனூர். எனது செல் நம்பர் தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தி ஆறு நூற்றி இருபத்தாறு. எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் என் செல் நம்பருக்கு அழைக்கலாம். நான் எந்த நேரத்திலும் உங்களுக்கு சந்தேகத்தை நிறைய விரிவுபடுத்தியிருக்கின்றேன் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவங்க நிறைய மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு மீட்டிங்லையுமே ஜோதிடத்தை தொழிலாக கொண்டவங்க அவங்களுக்கு எவ்வளோ விஷயம் தெரியுமோ அதை விட ஒரு படியாவது ஐயாவுக்கு அதிகம் தெரியும். ஒவ்வொரு மீட்டிங்லையுமே பார்க்குறேன், ஜோதிடத்தில் மறைக்கப்பட்ட நிறைய விஷயங்களை முன்னாடி கொண்டு வரதில் நம்ம வடிவேல் தாசில்தாருக்கு நிகர் அவர் தான். நானும் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அது எதை சொ எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு மீட்டிங்லையுமே ஜோதிடத்துக்குன்னு கண்டிப்பாக ஒரு புகழ் சேர்க்கிறாரு. ஜோதிடம் இருக்கும் வரை நம்ம வடிவேல் ஐயாவுடைய பேரும் இருக்கும். அவர் வட்டாட்சியர் பணியிலிருந்து எப்படி நிறைவாக பணி செஞ்சு ஓய்வு பெற்றாரோ அதே மாதிரி ஜோதிடத்துறையிலும் அவருடைய பணி மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்களுக்கு வந்து சிறப்பு செய்ய நீங்களே போட்டுருங்க. நம்மளுடைய தாசில்தார் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.